வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Dtcb அப்ரூவ்ட் சைட்டுங்க. ஒரு மூன்று சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயன் கோவிலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஐயன் கோவிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சும்மா நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த மண் தடத்தில் சும்மா நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக கோயம்புத்தூர்லேருந்து அவுட்டரில் ரிங் ரோடு மார்க் பண்ணிக்கிறாங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ரிங் ரோடு மார்க் பண்ணிக்கிறாங்க. கரெக்டாக இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே மார்க் பண்ணிக்கிறாங்க. இது தனியார் ஸ்கூலுங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இது சூப்பரான சைட்டு காட்ட போகிற உங்களுக்கு. கண்டிப்பாக நூறு சதவீதம் டெவலப் ஆக போகிற ஏரியா. இந்த ரோடெல்லாம் ரிங் ரோடெலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சென்ட் ரேட்டு கண்டிப்பாக தலைகளாக மாறிக்குங்க. இன்றைக்கி ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் மூணாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் புதுசாக லேஅவுட் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் புது லேஅவுட் போட்டிருக்காங்க. சென்ட் அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம், ஆறு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பூரா வீடுகான ஏரியாங்க. பாருங்க, நம்ம சைட்டுக்கு வந்துட்டோங்க. அங்கேருந்து நடந்து வர தூரம் தான். பூரா வீடுகான ஏரியாங்க ஃபுல்லாகவே. கரண்ட்டு, தண்ணி, நல்ல தண்ணி கனெக்ஷன் எல்லா வீட்டுக்குமே இருக்குங்க. சுற்றி போனால் வீடு நிறைஞ்ச ஏரியா. கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்க ஏரியா. முப்பது அடி தடங்க, எல்லாம் தார் ரோடு ஊற்றிக்கிறாங்க. லைட் ஃபுல்லாமே தார் ரோடு ஊற்றிருக்காங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. முப்பதுக்கு ஐம்பது அளவுள்ள சைட்டுங்க. சூப்பரான சைட்டுங்க இது. Dtcb அப்ரூவல் சைட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். எல்லாமே வீடு நிறைஞ்ச ஏரியா. தார் ரோட்டு மேலேங்க. உள்ளே பூராமே தார் ஊற்றி தார் ரோடு ஊற்றிக்கிறாங்க. எல்லா வீட்டுக்குமே தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. கரண்ட்டு எல்லா எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா. எல்லாம் பூரா வீடு கட்டிகிட்டே இருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ரிங் ரோடு வரப்போகுதுங்க. அந்த ரோடு வந்துன்னா கண்டிப்பாக இதோட ரேட் எல்லாமே கண்டிப்பாக தலைகளாக மாறிக்கும் உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான சைட்டுங்க. இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலுமே எல்லா சௌகரியமும் இருக்கிற சைட்டு தான். Dtcb இருக்குங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பது மூன்று சென்ட்டுங்க அளவு. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. உள்ள கட் அதாவது சைட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. தண்ணி, கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா உங்களுக்கு. செம்மண் பூமிங்க. பஸ் சௌகரியம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்துடலாம். அந்த அந்த ரேஞ்சில் தான் இருக்குங்க சைட்டு. அங்கே பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி சைட்டுக்கு நடந்து வந்துடலாம். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சைட்டுங்க. பக்கத்துலேயே மண்டபம் இருக்குது, the school இருக்குங்க. எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியாங்க. ஐயங்கோயிலேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தான். இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீத சதவீதம் இந்த சைட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டுங்க. நம்பிக்கையோடு வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான்.